This video sponsor by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலையும் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸோடையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். கோவை மெட்ரோ ரொம்ப முக்கியம். கோவை மற்றும் மதுரை மெட்ரோவை தமிழக அரசு தனது பிரதான திட்டங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளது. இதற்கான அதிக முக்கியத்துவத்தை கொடுத்த திட்டத்தை நடத்த தமிழக அரசு திட்டமிட்டு உள்ளது. அதன்படி பிப்ரவரி மாதமே இதற்காக நிலம் எடுக்க உள்ளனர். பெரும்பாலும் அரசு சாலைகள், சாலைகளுக்கு அருகே உள்ள இடங்களில்தான் நிலம் எடுக்க உள்ளனர் என்பதால் இந்த பணிகள் எளிதாக முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை மெட்ரோவிற்கு மத்திய அரசின் நிதி வழங்கப்பட்டுவிட்டது. இந்த நிலையில் மதுரை, கோயம்புத்தூருக்கு புதிதாக மெட்ரோ டிபிஆர் தயாரிக்கப்பட்டு உள்ளது. முன்னதாக மத்திய அரசிடம் அளிக்கப்பட்ட டிபிஆர் ரிப்போர்ட் பல்வேறு தவறுகள் காரணமாக நிராகரிக்கப்பட்டது. இதனால் கிடப்பில் கிடந்த திட்டம் தற்போது மீண்டும் புதிய டிபிஆர் தயாரிக்கப்பட்டு மத்திய அரசிடம் அளிக்கப்பட்டு உள்ளது. இதற்கு விரைவில் அதற்கு அனுமதி கிடைக்கலாம். கோவையில் ஐந்து இடங்கள் மையமாக வைத்து மெட்ரோ பணிகள் நடக்க உள்ளன. அவிநாசி சாலை கணியூர் வரையில்தான் முதல் கட்டமாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அவிநாசி சாலை, திருச்சி சாலை வழியாக மெட்ரோ பாதை, சக்தி சாலை, சிறுவாணி சாலை வழியாக மெட்ரோ பாதை, மேட்டுப்பாளையம் சாலைகள் வழியாக மெட்ரோ பாதைகளை அமைக்க முடிவு செய்துள்ளனர். மொத்தமாக நூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும். சென்னையில் இருந்தது போல அதே வேகத்தில் மெட்ரோ ரயில் இயக்கப்படும். மெட்ரோ ரயில் திட்டம் மூன்று கட்டங்களாக கொண்டு வரப்பட உள்ளது. சக்தி சாலையில் வலியம்பாளையம் பிரிவு வரை முதல்கட்ட பணிக்கு இறுதியில் மெட்ரோ அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கோவையில் மெட்ரோ லைட் திட்டத்திற்கு பதிலாக வழக்கமான மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மெட்ரோ லைட் என்றால் பொதுவாக செல்லும் குறைந்த பெட்டிகள் இருக்கும். ஆனால் கோவை மெட்ரோ சென்னை மெட்ரோ போலவே முழு மெட்ரோவாகவே செயல்படும். முதலில் கோவை மெட்ரோ திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் எடுத்த ஆலோசனையின் முடிவில் இதில் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. தொழில் நகரமான கோவை நகரின் வளர்ச்சியையும் முக்கியத்துவத்தையும் கருத்தில் கொண்டு மெட்ரோ லைட் திட்டத்திற்கு பதிலாக வழக்கமான மெட்ரோ ரயில் திட்டமே செயல்படுத்தப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் மெட்ரோ அமைக்க பல்வேறு இடங்களில் கடைகள் அகற்றப்படுவது தொடர்பாக மாநகராட்சி அனுமதி பெற வேண்டும். அதன்படி மத்திய அரசிடம் அனுமதி பெற வேண்டும்.
Thirumangalam, Kappalur toll plaza, Dharmathupatti, Thoppur, Thirunagar, Thiruparankundram, Pasumalai, Vasantha Nagar, Madurai Madura கல்லூரி, மதுரை சந்திப்பு, சிம்கால், கீழ்வாசல், தெற்கு வாசல், கோரிப்பாளையம், போலீஸ் கமிஷனர் அலுவலகம், கே. புதூர், மாட்டுத்தாவணி, உத்தங்குடி, நீதிமன்ற பெஞ்ச் மற்றும் ஒத்தக்கடை ஆகிய ப பகுதிகள் வழியாக இந்த மெட்ரோ செயல்படும். மொத்தம் இருபது ஸ்டேஷன்கள் இங்கே செயல்படும். இதில் மதுரா கல்லூரிக்கு பின் சிம்கல் வழியாக ஒரு ரூட் செல்லும். இன்னொரு ரூட் தெற்கு வாசல் வழியாக செல்லும். இந்த இரண்டு பாதை குறிப்பிட்ட மூன்று ஸ்டேஷனுக்கு மட்டும் உள்ளது. இந்த ஸ்டாப்களில் இறங்க வேண்டிய மக்கள் மட்டும் லைன் மாறி செல்ல வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.